Hey friends, welcome back to our channel. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம சேனல் வந்து vlog போட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்கிறனால new year vlog எடுக்கலாம்னு சொல்லி சிம்பிளாக ஒரு vlog எடுத்தோம். ஸோ இப்போ வெளியில் கிளம்பிட்டோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த ரோஸ் வந்து அப்படியே கண்ணை பறிச்சிட்டு இருந்தது. ஸோ அதையும் சைட் லைட்டாக வந்து ஒரு ரோஸ் வாங்கி வச்சுட்டு மல்லிப்பூ வாங்கி வச்சுட்டு நாங்கள் வந்து வெளியில் கிளம்பிட்டோம். newyear அன்றைக்கி ஃபஸ்ட் நம்ம எங்கே போவோம்? எல்லாரும் ஒவ்வொரு இடத்த சுற்றி பார்க்க போகணும்னு நினைப்பாங்க. ஆனால் நாங்கள் வந்து கடவுளை போய் ஃபஸ்ட்டு வந்து சாமி கும்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வெளியில் கிளம்பிட்டோம். ஆக்சுவலி நாங்கள் பிளான் பண்ணது வந்து குன்றத்தூர் பிளான் பண்ணோம். ஆனால் நாங்கள் வந்து ஃபைனலாக நாங்கள் எங்கே போய் நின்னோம்னா, கடவுளே வந்து எங்களை வந்து ஃபஸ்ட்டு தரிசனம் பண்ணிட்டு போன்னு சொல்கிற மாதிரி பெருமாள் கோயில், thiruneermalai Perumal கோயிலுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். இந்த கோயிலுக்கு யாராச்சும் போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் போயிருக்கேன்னு சொல்லிட்டு. நாங்களும் ஃபஸ்ட் டைம் தான் போனோம். ஸோ எப்படி என்னென்னு ப்ரொசீஜர்லாம் தெரியாது. நாங்கள் டேரெக்டாக மலை மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். செம்ம கூட்டங்க. newyear அன்னைக்குங்கிற நிறைய கூட்டம். எல்லாருமே பெருமாளை பார்க்குறதுக்கு வந்திருந்தாங்க. அதில் நாங்களும் ஒருத்தராக இருந்தோம். ஃபஸ்ட்டு போனோடனே நம்ம சாமி கும்பிட்டுட்டு கீழே இறங்கி தான் அந்த அனுமன் இருக்க இடத்த வந்து ச தரிசனம் பண்ணுவாங்க. பட் நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா, மேலேருந்து ஏற முன்னாடி நாங்கள் இப்போ சைடில் வந்து இவங்கெல்லாம் கும்பிட்டுட்டு இருந்ததுனால நம்மளும் போய் சாமி கும்பிட்டுறோம்னு சொல்லிட்டு அனுமன் சன்னதியை போய் நல்லா சா சுற்றி சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். அப்படி சுற்றி சாமி கும்பிடும்போது நிறைய பேர் வந்து அன்னைக்குள்ள வந்து கல்லெல்லாம் அடிக்கடிக்கு வச்சுருந்தாங்க. என்னடா கல் அடிக்கடிக்கு வச்சுருக்காங்களே, நாங்கள் ஒருத்தவங்க பேசுகிறத கேட்டுகிட்டே போகும்போது என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி கல் அடுக்கி வச்சு சாமி கும்பிட்டோம்னா புது வீடு கட்டுறதுக்கான யோகம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு என்ன சொல்கிறது ஐதீகம் இருக்கும் போல். அதனால் நாங்களும் என்ன பண்ணோம், சரி நம்மளும் எல்லாரையும் மாதிரி நம்மளும் ஒரு நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், புது வீடு நம்மளும் கட்டணும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு ஆசை இருக்கும். ஸோ அதனால் நாங்களும் அந்த கடவுளை வந்து பெருமாளையும் நம்ம குலதெய்வத்தையும் நினச்சிக்கிட்டு நாங்கள் வந்து இந்த மாதிரி கல்லை வச்சு வீடு கட்ட எழுப்பினோம். ஸோ எங்களால் முடிஞ்ச அளவு கல் அங்கங்கே கிடந்ததெல்லாம் எடுத்து வச்சு ஒரு கோட்டை மாதிரி நாங்கள் பெரிய ஒரு கனவு இல்லத்தை வந்து நாங்கள் வந்து இதில் கட்டி வச்சுட்டோம். இனி வந்து கடவுள் தான் அதுக்கு வந்து ஒரு வழி சொல்லணும், சொந்தமாக வீடு அமைகிறதுக்காக. ஸோ நாங்களும் கடவுள்கிட்ட நிறையா வேண்டி இருக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக வேண்டிக்கோங்க, நாங்கள் உங்களுக்காக வேண்டிக்கிறோம். அன்னைக்கு newyear வந்து செம்மையாக போயிடுச்சுங்க. பெருமாளை வந்து பார்த்ததுல அவ்வளோ சந்தோஷம். அது வந்து ஸ்ரீரங்கநாதர் பெருமாள் மாதிரி அழகாக சாமி பக்கத்தில் போய் வந்து நாங்கள் தரிசனம் பண்ணணும். ஃபைனலாக எங்கள் கோட்டை இதாங்க, நாங்கள் அழகாக கட்டி வச்சுட்டோம். அதுக்கப்புறம் தான் மேலே இருக்க பெருமாள் சாமியை வந்து பார்க்க போனோம். கூட்டம் அன்னைக்கு செம்ம கூட்டம், லைனில் நின்று முடியலை. நாங்கள் ஓரளவுக்கு நின்று நின்று பார்த்தோம். அப்புறம் முடியலைங்கிறனால டோக்கன் எடுத்து உள்ளே போயிட்டோம். ஃப்ரீ தரிசனம் இல்லாமல் நாங்கள் வந்து டோக்கன் எடுத்து ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கட்டி நாங்கள் உள்ளே சிறப்பு தரிசனத்துக்குள்ளே போயிட்டோம். மேலேருந்து பார்க்கும்போது கீழே வியூ வந்து செம்மையாக இருந்ததுங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தரிசனம் பண்ணதுக்காண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்களும் ஒரு டென் ஃபார்ட்டி ஃபைவ்க்கெலாம் உள்ளே போயிட்டோம். ஆனால் வர்றதுக்கு டுவெல் ஓ கிளாக் ஆயிரும் ஆயிரும் ஆயிடுச்சு. கொடி மரத்தை பார்த்தா கோடி புண்ணியன்னு சொல்லுவாங்க. ஸோ நாங்கள் அதையும் பார்த்து தரிசனம் பண்ணிவிட்டு போகிற உள்ள சாமியை பார்க்குறதுக்கு முன்ன கட்டி நாங்கள் வந்து ஒரு புளியோதரை வாங்கி லைட்டாக சாப்பிட்டுட்டு அப்படியே உள்ளே கிளம்புனோம். நல்லா சாமி தரிசனங்க. சாமி தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வர்றதுக்கு டுவெல் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. வந்தோடனே என்ன பண்ணோம்னா, பிள்ளைங்க வந்து லட்டு வேணும்னு கேட்டிருந்தாங்க. பிரசாதம் வந்து வாங்கிட்டோம்.
நீங்கள் வந்து எந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு மறக்காமல் கமெண்ட். வர வழியில் நாங்கள் குழந்தைங்களுக்காண்டி கொஞ்சம் லட்டு வாங்கினோம்ல, அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கீழே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு அன்றைக்கி vlog வந்து எங்களுக்கு அப்படி தான் போச்சுங்க. அதுக்கப்புறமா நாங்கள் இதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா ஒரு ஹோட்டலில் வந்து லஞ்சை முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அன்றைக்கி வீட்டுக்கு வரும்போது நாலு மணி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கும். வீடியோ பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.